போ போட்ட பூ வீடியோ மேடம். சூப்பர் போட்டு பூ வீடியோ மேடம். புரியலையே எஸ்கே. தமிழில் இளவரசி பூன்னு சொல்லுவாங்க. உங்கள் இதில் போட்ட பூ வீடியோ மேடம். கேடிப்பேன் சொல்லுங்க. கேடிப்பேன்னு சொல்ல மாட்டேன் தம்பி. உங்கள் பேரை தம்பி, பேர் கேடி கேடின்னு வரும் வேற, அது தப்பாக இருக்கும். கேடிப்பையா இன்னொரு நேரம் சொல்கிறேன், உங்கள் பேரை சொல்லுங்கள். எஸ்கே நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. நீங்கள் போட்டிருந்த வீடியோவில் ஒரு நண்பர் நண்பர் கேட்டிருந்தா அது என்ன பூ என்று, அதுதான் சொன்னேன். ஓ அதுவா, கனக அண்ணா கேட்டிருந்தாங்க. அது எந்த அந்த பூவுக்கு பேர் கனக அண்ணா. கனக அண்ணா கேட்டிருந்தாங்க அந்த பூவா? அந்த ஃப்ளவர் வாங்க போனோம் அந்த கடையில் சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. அழகா இருக்கேன் அந்த பூவு. அது எங்கள் வீட்டில் நிற்கிது, எங்கள் தோட்டத்தில் உள்ள பூ. என்ன சொல்கிறதுக்கு, நான் அந்த வீடியோ போடுறதுக்கே ஒவ்வொரு கலர் கலராக பூவாக வாங்கி விட்றேன் வீட்டில். வீடியோ எடுக்கிறதுக்கு சுட்டியே நான். ஆமாம் மேடம், நல்லா அழகாக இருந்துச்சு. ஆமாம், வீட்டில் விட்டுருக்கேன் சகோதரா எஸ்கே. அது நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா அந்த செடி மட்டும். பக்கத்தில் கார்டன் இருக்கி, அங்கேருந்து வாங்கி விட்டேன். அதில் ஒயிட்டும் இருக்கி, அந்த கலர் இருக்கி, ஊதா கலர். ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஹாய் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா வாங்க வாங்க வாங்க. இன்னைக்குள்ள வீடியோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்த்தேன். அருமை அருமை. இன்னைக்கு போட்டிருந்த வீடியோ, உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீங்களா சொல்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கே மக்களே. அம்மா அக்காவுக்கு தமிழ், மலையாளம், இங்கிலீஷ் தெரியாது மக்களே, தமிழில் போட்டுருங்க மக்களே. விடிய காலையில் ஒரு லைவ் போட்டு இருந்தீங்க, போ போட்டேன், லைக் போட்டேன் மேடம். அப்படியா, ஓகே எஸ்கே, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
தங்கச்சிம்மா எனக்கு தமிழில் மெசேஜ் பண்ணுங்கப்பா. விடிய காலையில் ஒரு லைவ் போட்டு இருந்தீங்க, லைக் போட்டேன் மேடம். ஓகே மேடம்னு சொல்லாதீங்கப்பா. சாப்பிட்டீங்களா எஸ்கே? என்ன சாப்பாடு? தோழன் போயிட்டார் போல. உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் சகோதரி, வணக்கம். சொல்லுங்க, மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, தமிழில் பண்ணுங்கப்பா. ஒரு நிமிஷம் வாரேன், பசங்க வந்துட்டாங்க.